ஒரு முறை அண்ணாதுரை மேலை நாட்டில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார். அங்கே உணவு மேடையில் பல வகையான தட்டுக்கள் இருந்தன. பீங்கான், வெள்ளி மட்டுமல்லாது தங்கத்திலும் தட்டுக்கள் இருந்தன. அங்கு இருந்த ஒருவர் தனது நாட்டின் பெருமையை கூற வேண்டும் என்ற எண்ணத்தில், நான் தினமும் ஒரு தட்டு வீதம் முப்பது நாளைக்கு முப்பது தட்டுகளில் சாப்பிடுவேன் என்றார் அந்த செல்வந்தர். இதை கேட்ட அண்ணா, எங்கள் நாட்டில் சிறு கிராமத்தில் இருக்கும் ஒரு ஏழை கூட ஒரு வேளை சாப்பிட்ட தட்டில் மறுமுறை சாப்பிட மாட்டான் என்றார். அங்கிருந்த அனைவரும் அப்படியா என்று கேட்டனர். ஆம், அது வாழை இலை என்றார் அறிஞர் அண்ணா. இதேபோன்று மற்றொரு சம்பவம். அண்ணாதுரை புத்தகம் படிப்பதில் தீவிர ஆர்வம் கொண்டவர். ஒரு சமயம் அவர் டெல்லி சென்றுவிட்டு சென்னைக்கு திரும்பும் முன் டெல்லியில் உள்ள ஒரு பிளாட்பார கடையில் வரலாற்று புத்தகம் ஒன்றை வாங்கினார். பின்னர் தனது உதவியாளரிடம், நாம் சென்னை திரும்புவதற்கு என்ன ஏற்பாடு செய்தீர்கள் என்று கேட்டார். விமான டிக்கெட் வாங்கிவிட்டேன் என்றார் உதவியாளர். உடனே அண்ணாதுரை, அந்த விமான டிக்கெட்டை ரத்து செய்துவிடு, நாம் ரயிலில்தான் போகிறோம். இந்த நூலை நான் படித்து முடிக்க வேண்டும். இதற்கு ரயில் பயணம்தான் சிறந்தது. இரண்டு இரவுகள் கிடைத்தால் இந்த நூலை படித்து முடித்து விடுவேன் என்றாராம். அண்ணாவின் படிப்பார்வத்திற்கு எல்லையே இல்லை.